உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். இந்த நிமிடம் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும் உங்களுக்கு. இன்றைக்கி 28 நாள் பயிற்சியில் 6வது நாள், மாயாஜாலமாக வேலை செய்யும் ஒன்று. இன்றைக்கு தலைப்பு மாயாஜாலமாக வேலை செய்யும் ஒன்று. வேலை குறித்த நன்றி உணர்தல் தான் நம்ம இன்றைக்கி பயிற்சி எடுக்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய பேரை பார்த்துருப்போம், நிறைய பேரை பற்றி படிச்சிருப்பீங்க. எந்த விதமான பின்புலமுமே இல்லாமல் வந்து ஒரு வியாபார பின்புலம் இருக்காது, உதவி பண்ண யாரும் இருக்க மாட்டாங்க, ரொம்ப கடினமான சூழலிருந்து ஒருத்தர் வந்திருப்பார். ஆனால் வாழ்க்கையில் பெரிய உச்சத்தை தொட்டிருப்பார். ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கலாம், ஏன் ஒரு நாட்டுக்கே கூட அதிபராக இருக்கலாம். அந்த மாதிரி மாற்றங்கள் எல்லாம் பார்த்துருக்குறோம். ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பின்புலம் இருந்து மிகப்பெரிய வசதியான குடும்பத்திலேருந்து வந்து மிகப்பெரிய பின்புலம் இருந்தும் இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதையும் நம்ம பார்த்துருப்போம். ஒரு பின்புலமும் இல்லாத வந்து வாழ்க்கையில் பெருசாக ஜெயித்தவங்களும் இருக்கிறாங்க. பெரிய பின்புலத்தோடு பிறக்கும் போதே கோடீஸ்வரராக பிறந்து எல்லாத்தையும் தொலைச்சவங்களும் இருக்கிறாங்கங்க. சரி, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரத்தில் அவர்களிடம் உள்ள வேலை குறித்த நன்றி உணர்வு யார்கிட்ட அதிகமாக இருக்குதோ அவருக்கு மென்மேலும் கொடுக்கப்படும், அபரிமிதம் உண்டாகும். வேலை குறித்த நன்றி உணர்வு யாரிடம் இல்லையோ அவரிடம் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். இதுதான் வந்து நம்ம அடிக்கடி பேசிக்கிட்டு வர ஒன்று. இந்த புத்தகம் முழுக்க இந்த வசனம் தான் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ தங்கிட்ட இப்போ ஒரு வேலை இருக்குல்ல, இப்போ நம்ம எந்த வேலை செய்கிறோம்ன்றது முக்கியம் இல்லைங்க. அதை நம்ம பிடிச்சி செய்கிறோமா, பிடிக்காத செய்கிறோமா, விருப்பப்பட்டு செய்கிறோமா, விருப்பப்படாமல் செய்கிறோமா, நல்ல வருமானம் உள்ள வேலையாக இருக்குதா, இல்லை வருமானம் இல்லாத வேலையாக இருக்குதா, எந்த வேலையாக இருந்தாலும் அதற்கு நன்றி உணர்வோடு இருந்தால் இன்னும் மென்மேலும் மென்மேலும் நம்ம வருமானம் பெருகும், நம்ம பிடிச்ச வேலை நம்ம கைக்கு வந்து சேரும். இன்னொரு விஷயம், ஒரு வேலையை நீங்கள் பிடிச்சி செய்யும்போது, முழு ஈடுபாடோடு செய்யும்போது அந்த வேலையில் மேக்ஸிமம் என்ன ரிசல்ட் கொடுக்க முடியுமோ அந்த ரிசல்ட் கொடுப்பீங்க. ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அது பிடிக்காத வேலையாக இருந்தால் கூட இருக்கலாம், இல்லை உங்கள் கனவு வேலையாக இல்லாமல் கூட இருக்கலாம் அது. ஆனால் அதை விரும்பி ரசித்து நீங்கள் செய்யும்போது உங்களுடைய திறன் முழுமையாக வெளிப்படும். அந்த அந்த வேலையில் இருக்கக்கூடிய உங்களுடைய அதிகாரி உங்களை மென்மேலும் அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு பிளான் பண்ணுவார். அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய நிறைய பேர் ஆயிரக்கணக்கான நபர்கள் வேலையில் இருக்கிறாங்கன்னா, நிறைய பேரோட மனநிலை என்னென்னா, என்னடா இது பொழப்பு அப்படின்ற மாதிரி, எங்கடா இதை நான் செய்கிறது, எங்கடா இதை பண்ணுறது அப்படின்ற மாதிரியான அந்த ஈடுபாடு இல்லாமலேயே நிறைய பேர் வேலையில் இருக்கிறதால தான் அவங்க மென்மேலும் அவங்களுக்கு அதே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அது பிடிக்கல, அங்கே வந்து முதலாளி திட்டுவார், மேனேஜர் திட்டுவார், ஆஃபீஸில் உள்ளவங்க சண்டை போட்டுப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் செய்யக்கூடிய வேலை குறித்து அவருக்கு அந்த நன்றி உணர்தல் இருக்கிறது இல்லை. அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் செய்கிற வேலை குறித்து உங்களுக்கு நன்றி உணர்வு இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வேலை மென்மேலும் இன்னும் அதிகப்படியான ஒரு தொழிலாகட்டும் வேலையாகட்டும் எதுவாக இருந்தாலும். அப்போ நம்ம நிறைய பேர் வேலையே இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிறாங்க.
ஒரு நல்ல வேலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு இன்றைக்கி எந்த வேலையில் இருக்கிறோமோ அந்த வேலைக்கு நன்றி, அற்புதமான இந்த வேலைக்கு நன்றி, இத்தனை பேருக்கு மத்தியில் எனக்கு இந்த வேலை கிடைச்சதுக்கு நன்றி. அது உங்கள் கனவு வேலையாக இல்லாதிருந்தாலும் அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக அந்த வேலையை உணர்ந்து நீங்கள் வந்து அனுபவித்து நீங்கள் ஒரு வேலையை செய்யும்போது அது பிடிக்காத வேலையாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பிடிச்ச வேலை உங்கள் கைக்கு வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வருமானம் இன்க்ரீஸ் ஆகும், அதிகப்படியாக உங்களுடைய திறமை வெளிப்படும். அப்போ எத்தனையோ பேர் வேலை இல்லாமல் ஏதாவது வேலை கிடைக்காதான்னு ஃபைலை எடுத்துகிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் கடை கடையாக ஏறி வேலை கேட்டுட்ருக்குறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் நமக்குன்னு ஒரு வேலை இருக்குதுல்ல, ஸோ இதுக்கு முதல்ல நம்ம நன்றி உணர்வோடு இருக்கணும். அப்போ நம்ம எப்படி நன்றி உணர்வோடு இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கண்ணுக்கு தெரியாத ஒரு சூப்பர்வைசர் நம்மளை ஃபாலோ பண்ணுறதா வச்சுக்கோ. நீங்கள் ஒரு கம்பெனிக்கோ இல்லை ஒரு ஏதோ ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த துறையில் வல்லுநர் ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, உங்கள் சூப்பர்வைசர் உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு. அவர் ஃபாலோ பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க, சூப்பர்வைசர் வராரு, சரியாக செய்யணும் வேலைன்னு செய்வீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இன்று நாள் முழுக்க ஒரு சூப்பர்வைசர் நோட்டு பேனாவோட உங்கள் பின்னாடி நிற்கிறதா கற்பனை பண்ணிக்கோங்க. உங்கள் பின்னாடி அந்த சூப்பர்வைசர் நின்றுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எந்த இடத்த நீங்கள் நன்றி உணர்தலோடு அது இருக்கிறீங்களோ அப்போ அவர் உங்களுக்கு மார்க் போடுறதா வச்சுக்கோங்க. அப்போ காலையிலேருந்து இரவு வரைக்கும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளை ஒருத்தர் ஃபாலோ பண்ண, ஒரு சூப்பர்வைசர் ஃபாலோ பண்ணுற மாதிரி நம்ம உண்மையாகவே உணர்வுபூர்வமாக அந்த வேலையை செய்கிறோமா, நன்றி உணர்வோடு செய்கிறோமா அப்படின்றத யோசிங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு உணர்றீங்களோ அந்த அளவுக்கு தான் அது அபரிமிதமாக பெருகும்னு நம்ம சொல்கிறோம், அப்படி சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எப்பயுமே மனித இயல்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை யாராவது வாட்ச் பண்ணால் மட்டும்தான் நம்ம சிறப்பாக பண்ணுவோம். என்ன சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அணையா விளக்காக இருந்தாலும் அதுக்கு ஒரு தூண்டுகோல் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் மனிதனுடைய இயல்பே என்னன்னு கேட்டால், இயல்பாக ஒரு வேலையை செய்ய சொன்னால் செய்கிறதில்ல. ஆனால் யாரோ ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறாங்க, அவர் வந்து நம்மளை கவனிச்சிட்ருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த வேலையை சிறப்பாக செய்கிறாங்க. ஸோ அதனால் இன்றைய நாள் முழுக்க ஒரு சூப்பர்வைசர் உங்களை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறாரு. அந்த சூப்பர்வைசர் உங்கள் பின்னாடி நின்றுக்கிட்டு நீங்கள் உண்மையாகவே உணர்வுபூர்வமாக இன்றைக்கி வேலை செய்கிறீங்களா? அது எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல. காலையில் எழுந்திரிக்கிறீங்க, உங்கள் வேலைக்கு நீங்கள் தயாராகிறீங்க. அப்போ உங்கள் சூப்பர்வைசர் பின்னாடி நிற்கிறதா, நோட்டு பேனா வச்சுட்டு நிற்கிறாரு. அப்போ இந்த வேலை அற்புதமான வேலை, எவ்வளோ பேர் கிடைக்காத வேலை எனக்கு கிடச்சிருக்குது, இன்றைக்கி நான் வேலைக்கு போக போகிறேன், நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு உணர்வோடு கிளம்புறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவர் வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார். யார் அந்த சூப்பர்வைசர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரபஞ்ச பேராற்றல் தான். நீங்கள் எதை மறைச்சாலும் மறைக்கலாம், உங்கள் உணர்வு நிலையிலிருந்து வெளிப்படக்கூடிய விஷயத்தை நீங்கள் மறைக்க முடியாது. நீங்கள் எந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி லைஃப் தான் நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஏன்னா மனசுக்கு வந்து உண்மை தெரியாத உணர்வு தான் தெரியும். அப்போ நல்ல விதமாக நீங்கள் யோசிக்கும் போது நல்லது நடக்கும். அப்போ நீங்கள் வந்து என் வேலைக்கு நன்றின்னு மேலோட்டமாக சொல்கிறதால எந்த விதமான பலனும் இல்லை. அப்போ உணர்வுபூர்வமாக உண்மையாகவே உங்கள் வேலையை உணர்ந்து இந்த வேலைக்கு நன்றி, இந்த அற்புதமான வேலை கிடைச்சது எனக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படி உணர்வு நிலையில் இருக்கும்போது அந்த சூப்பர்வைசர் என்ன பண்ணுறாருங்க, அதுக்கு ஏற்ற பலனை உங்களுக்கு கொடுத்துட்றாரு.
அப்போ அதனால் இன்றைக்கி நாள் முழுக்க நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளை ஒரு சூப்பர்வைசர் ஃபாலோ பண்ணுறாரு, அவருக்கு நாம் உண்மையாக இருக்கணும். இந்த வேலையை ரசித்து செய்யணும். கவனிக்க, அது பிடிக்காத வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்போ அந்த வேலை எந்த பிடிக்காத வேலையாக இருந்தாலும் நம்ம விரும்பி செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்படி விரும்பி செய்கிறது, எனக்கு பிடிக்கவே மாட்டேதுங்க இந்த வேலை, நான் எப்படிங்க விரும்பி செய்கிறது அப்படின்னு சொல்லும்போது இதை யோசித்து பார்க்கணும். அந்த வேலை கூட இல்லாமல் எத்தனை பேர் திண்டாடுறாங்க. நீங்கள் செய்கிற வேலை எனக்கு கிடைச்சா போதும்னு லைனில் நிற்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க. அப்போ அந்த வேலை கிடைச்சதுக்கு நன்றி. அந்த வேலையில் உங்கள் கூட வேலை செய்கிறவங்க, அந்த மேனேஜரு, அந்த ஓனரு, இவங்க எல்லாரையும் நன்றி உணர்வோடு பாருங்கள். இந்த ஓனர் இப்படி ஒரு நிறுவனத்தை கிரியேட் பண்ணலைன்னா, இப்படி ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணலைன்னா நமக்கு இந்த வேலை கிடச்சிருக்காது. கூட செய்கிற நண்பர்கள் வந்து இவங்கெல்லாம் ஃப்ரெண்டாக இருக்கிறதால நான் வந்து ரொம்ப அளவலாவி கொண்டு நான் அவங்க கூட ஜாலியாக பேசிக்கிட்டே நான் வேலை பார்க்குறேன், கஷ்டம் தெரியாமல். இவங்கெல்லாம் இல்லைன்னா எனக்கு போர் அடித்து போகும். அப்போ அவங்களுக்கு நன்றி. அப்போ இந்த வேலை குறித்த நன்றி உணர்தல் வரும்பொழுது இதெல்லாம் சேர்ந்து வரணும். அப்போது இது ஒரு விஷயம், வேலையை பற்றி நன்றியோடு இருக்கிறது. அடுத்த விஷயம், நிச்சயமாக இன்னைக்கு நாள் முழுக்க நம்மளை ஒரு சூப்பர்வைசர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறாரு, அப்போ அவருக்கு நாம் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த நாளுக்கு உண்டான பயிற்சியை மிக சிறப்பாக செஞ்சிங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக 100% மாற்றம் வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேலை குறித்த நன்றி உணர்வுக்காக மாயாஜாலமாக வேலை செய்யும் ஒன்று அப்படின்றதான் வேலை குறித்த நன்றி உணர்தல். இங்கே நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி பரம்பரையாக பணக்காரனை கூட தோற்று போயிடுறாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லாத வரவங்க மிகப்பெரிய அளவில் வளர்ந்துடுறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சின்ன வேலை செஞ்சாலும் அதை ரசித்து ருசித்து செய்கிறதால தான் அவங்க பெரிய அளவில் வளர்கிறாங்க. பேப்பர் பொறுக்கி பணக்காரவானெல்லாம் இருக்கிறாங்க, கோல்டு பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆனவங்களும் இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, பேப்பர் பொறுக்கி பணக்காரன் ஆனால் கூட, பழைய பேப்பர் விற்று பணக்காரன் ஆனால் கூட அந்த தொழிலை நேசித்து செஞ்சுருப்பாங்க. கோல்டு டைமண்ட் விற்று லாஸ் ஆகிறான்னா விருப்பம் இல்லாத அந்த வேலையை செஞ்சுருப்பாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி இந்த பிரபஞ்சத்தில் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். அதுக்கு காரணம் 3 வேளை சாப்பிட்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு காரணம் இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய, நமக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்ம செய்யக்கூடிய வேலை தான் அதுக்கு காரணம் அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. அதனால் எந்த வேலை நீங்கள் செஞ்சாலும் அதை மனப்பூர்வமாக ரசித்து ருசித்து செய்யுங்க. அதே மாதிரி நம்மளை ஒரு சூப்பர்வைசர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறாருன்றதையும் மறந்துடாதீங்க. அப்போ இந்த ப்ராக்டிஸை நம்ம இன்றைக்கி பண்ணுவோம். தொடர்ச்சியாக நம்ம உணர்வோடு நன்றி உணர்வோடு இருப்போம். நான் யாருக்கும் கிடைக்காத நமக்கு வேலை கிடச்சிருக்கு, நம்மளை ஒரு சூப்பர்வைசர் ஃபாலோ பண்ணுறாரு, நம்ம என்னென்ன செய்கிறோமோ அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறாரு. வேறு யாராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களை கவனிக்கும் போது நீங்கள் எந்த இடத்தையும் ஏமாற்ற முடியாது. அப்போ இன்றைக்கி பூரா அந்த சூப்பர்வைசர் அவங்களுக்கு மார்க் போட போகிறாரு. ஸோ இதுதான். அதே மாதிரி நம்ம ரெகுலராக நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாளும் 10 ஆசீர்வாதங்களை கணக்கிடணும். அதை மறந்துடாதீங்க. காலையில் எழுந்த உடனே 10 ஆசீர்வாதங்களை எழுதுங்க. அதே மாதிரி இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாயாஜால கல்லை கையில் வச்சு மூடிக்கிட்டு அன்னைக்கு நடந்த நல்ல விஷயங்களை நல்லா சிந்தித்து யோசித்து அதில் எது சிறந்த நல்ல விஷயமோ அது குறித்து நன்றி உணர்வுகளோடு அதுக்கு நன்றி சொல்லுங்கள். அந்த நிகழ்வு நடந்ததுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்கள். இன்றைக்கி கோடுவேர்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜே அப்படின்னு போட்டு ஜே ஜே அப்படின்னு போட்டு ஒரு ஸ்மைல் பொம்மை, ஒரு ரோஸ். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா ஜே அப்படின்னு போட்டு ஒரு ஸ்மைல் பொம்மை, ஒரு ரோஸ் போட்டு அனுப்புங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய ப்ராக்டிஸை நிச்சயமாக சிறப்பாக செய்யுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பணம் குறித்த அந்த நன்றி உணர்தலை, மாயாஜாலம் பணம் குறித்த நன்றி உணர்தலை சிறப்பாக செய்யுங்க. நிச்சயமாக வாழ்க்கை மேம்படும் அப்படின்றத சொல்லிக்கிட்டு மீண்டும் 7வது நாள் வீடியோவில் சந்திக்கிறேன் என்று சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் என் அன்பு உறவுகளே.